அரை கிலோ இறைச்சியே இவ்வருடம் குர்பான் இறைச்சியாக கிடைக்கப்பெற்றது என்றும், இந்த இறைச்சியை வழங்குகின்ற சந்தர்ப்பத்திலே போட்டோ பிடித்துவிட்டுத்தான் அதனை எமக்கு பகிர்ந்தளித்தார்கள் என்றும் ஒருவர் கவலையாக இந்த தகவலை பகிர்ந்து கொண்டார். அவருடைய தகவலின் உண்மைத்தன்மைகள் எவ்வாறு இருப்பினும் இந்த போட்டோ கலாச்சாரம் குறிப்பாக குர்பானுடைய விடயத்தில் இது மார்க்க வரையறைகளுக்கு உட்பட்டவையா?
இதிலே மிக முக்கியமான பல விடயங்களை நாம் கவனிக்க வேண்டியிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், நாம் வாழக்கூடிய சூழல் எவ்வாறான சூழல் என்பது எங்களுக்கு தெரியும். நாம் எங்களோடு முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய எந்த விடயங்களாக இருந்தாலும், அது இபாதத்தாக இருக்கலாம், ஏனைய மனிதாபிமான விடயங்களாக இருக்கலாம், இவை அனைத்தும் ஏனைய மதத்தினரை, ஏனைய மத சகோதரர்களை நோவினைக்கு உள்ளாக்கக்கூடாது. அவ்வாறு உள்ளாக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அந்த இபாதத்துக்கான பரிபூரணமான நன்மையை எங்களால் அடைந்து கொள்ள முடியாது. அதிலே மிக முக்கியமான ஒன்றுதான், இந்த இறைச்சியை நாம் பகிர்ந்து அளிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இவ்வாறான இந்த போட்டோக்களை எடுப்பதை நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவ்வாறு நாங்கள் போட்டோக்கள் எடுத்து அதனை நாங்கள் பகிரக்கூடிய நேரத்திலே, அல்லது நாங்கள் உதுஹையாவை நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே, பிராணிகளை அறுக்கக்கூடிய நேரத்திலே அந்த போட்டோக்களை எடுத்து நாம் பகிரக்கூடிய நேரத்திலே உண்மையிலே அது சமூகத்துக்கு மத்தியிலே பாரிய விளைவுகளை, பிரச்சினைகளை எங்கள் அளவிலே கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே இந்த உதஹையாவை நிறைவேற்றக்கூடியவர் இஹ்லாசோடு அவர் நிறைவேற்ற வேண்டும். நான் நிறைவேற்றுவது, நான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பிராணி மிகப்பெரியது, அல்லது நான் கொடுக்கக்கூடிய இந்த இறைச்சியினுடைய இந்த அளவு பார்சல் இது மிகவும் பெருமதியானது அல்லது பெரியது என்று காட்டுவதற்காக இந்த போட்டோக்களையும் அவைகளையும் நாம் எடுத்து பகிர்வதிருக்கின்றது, எங்களுடைய இஹ்லாஸ் அது கேள்விக்குறியாக மாறிவிடுகின்றது. எந்த விடயங்களையும் தேவைக்கு ஏற்றது போல் நாம் ஆக்கிக் கொள்வதிருக்கின்றது, எங்களுடைய இபாதத்துக்களை பரிபூரணமாக நிறைவேற்றுவதற்கு எங்களால் முடியும். அல் Quran இலே அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அந்த அல் Quran வசனத்தை நான் ஞாபகம் செய்கின்றேன். அல்லாஹு தாலாவிடத்திலே உங்களுடைய மாமிசங்களோ உங்களுடைய இரத்தங்களோ நீங்கள் அறுக்கக்கூடிய பிராணிகளுடைய அந்த இரத்தங்களோ மாமிசங்களோ வந்தடைவதில்லை. மாற்றமாக நாம் நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே எங்களுடைய இஹ்லாஸ், எங்களுடைய அந்த தக்குவா தான் அல்லாஹு தாலாவிடத்திலே சென்றடைகின்றது. எனவே இந்த இபாதத்தை நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே இவ்வாறான விடயங்களிலே ஈடுபடாது தக்குவாவை கொண்டு வரக்கூடிய, இஹ்லாஸை உறுதிப்படுத்தக்கூடிய இபாதத்தை, இந்த விடயங்களை செய்து கொள்வதற்கு அல்லாஹு தாலா எங்களுக்கு அருள் புரிய வேண்டும்.